Hi everyone, welcome back to my channel. Today எனக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா எக்ஸல்ல இருக்கக்கூடிய TEXTSPLIT function பத்தி பார்க்க போறோம். இந்த ஃபார்முலாவை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், ரியல் லைஃப்ல இதோட யூசேஜ் என்னன்னு பார்க்கலாம். நான் இங்க சில டேட்டாஸ் வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த டேட்டாஸை பேஸ் பண்ணி இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இங்க ஒரு அட்ரஸ் வந்து இருக்கு. இந்த அட்ரஸை நம்ம எப்படி தனித்தனியா பிரிக்கணும், அதாவது TEXTSPLIT function அப்படிங்கிறது ஒரே செல்ல இருக்கக்கூடிய மல்டிபிள் டெக்ஸ்ட்டை நமக்கு தனித்தனியா பிரிச்சு தரக்கூடிய ஆப்ஷன். இது எதை பொறுத்து ஒர்க் ஆகும்னா டெலிமீட்டர்ஸ் பொறுத்து ஒர்க் ஆகும். அந்த டெலிமீட்டர் காலம் அண்ட் ரோ வைஸாவும் இருக்கும். ஸோ எப்படின்னு பாருங்க. இந்த செல்லை வச்சு ஒரு கிளிக் பண்றேன், ஈக்குவல் வந்து கொடுக்குறேன், இங்க ஃபார்முலா வந்து கொடுக்குறேன். இந்த ஃபார்முலாவோட சின்டெக்ஸ் வந்து நமக்கு எப்படி தெரியும். இதுல ஃபர்ஸ்ட் இருக்கிற ரெண்டு ஆர்குமெண்ட்ஸ் மட்டும் நமக்கு போதும், ரிமைனிங் வந்து ஆப்ஷன் தான், நம்ம தேவை அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். இங்க டெக்ஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்களா, டெக்ஸ்ட் அப்படிங்கிறது நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய செல், அதாவது டேட்டாஸ் எங்க இருக்கோ அந்த டேட்டாஸ் தான் இந்த டெக்ஸ்ட். இங்க ஒரு அட்ரஸ் இருக்கு. ஸோ அந்த அட்ரஸை வந்து நான் ஒரு கிளிக் பண்றேன், ஒரு கமா வந்து கொடுக்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்திருக்காங்கன்னா காலம் டெலிமீட்டர்ஸ்னு கொடுத்திருக்காங்க. இந்த டெலிமீட்டரை பொறுத்து தான் இந்த ஃபங்க்ஷன் வந்து ரன் ஆகும். டெலிமீட்டர் அப்படிங்கிறது சிம்பிள்ஸ். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கமா, கோலன், செமிகோலன். இங்க வந்து ஒரு டபுள் கோட்ஸ் வந்து கொடுக்குறேன், ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறேன், அகைன் ஒரு டபுள் கோட்ஸ் கொடுக்குறேன், க்ளோஸ் பண்ணி என்டர் கொடுங்க. ஆன்சர் வந்து நமக்கு இப்படி கரெக்டா இங்க கிடைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, ஈக்குவல் வந்து கொடுக்குறேன், அதே மாதிரி ஃபார்முலா வந்து கொடுக்குறேன். டேட்டா இருக்கக்கூடிய செல்ல ஒரு கிளிக் பண்றேன், ஒரு கமா கொடுக்குறேன், டபுள் கோட்ஸ் கொடுக்குறேன், ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறேன், அகைன் ஒரு டபுள் கோட்ஸ் கொடுக்குறேன், க்ளோஸ் பண்ணி என்டர் வந்து கொடுக்குறேன். இங்கேயும் நமக்கு ஆன்சர் வந்து எக்ஸாக்டா கிடைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, அதே மாதிரி ஈக்குவல் கொடுக்குறேன், ஃபார்முலா வந்து கொடுக்குறேன், டேட்டா இருக்கக்கூடிய செல்ல ஒரு கிளிக் பண்றேன், ஒரு கமா கொடுக்குறேன். ஆனா இங்க என்ன கொடுத்துருக்கேன்னா சிம்பிள்ஸ் வந்து இப்படி அண்டர் ஸ்கோர் வந்து கொடுத்துருக்கேன். அப்போ டபுள் கோட்ஸ் கொடுத்துட்டு அண்டர் ஸ்கோர் கொடுத்துட்டு அகைன் ஒரு டபுள் கோட்ஸ் கொடுங்க. நீங்க என்ன சிம்பிள் கொடுத்துருக்கீங்களோ அந்த சிம்பிளை வந்து யூஸ் பண்ணுங்க. க்ளோஸ் பண்ணி என்டர் வந்து கொடுங்க. ஆன்சர் வந்து எக்ஸாக்டா கிடைக்கும். தென் இங்க பாருங்க, இதே ஆப்ஷனை நம்மளால ரோ வைஸாவும் பார்க்க முடியும். ஈக்குவல் கொடுங்க, சேம் அதே மாதிரி ஃபார்முலா வந்து கொடுங்க. கீழே இருக்கிற ரெண்டு ஆர்குமெண்ட்ஸை செக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து காலம் டெலிமீட்டர்ஸ் இருக்கும், செகண்ட் ஒன் வந்து ரோ டெலிமீட்டர்ஸ் வந்து இருக்கும். ரோ வைஸா ஆன்சரை எப்படி எடுக்கணும்னு பாருங்க. டேட்டா இருக்கக்கூடிய செல்ல ஒரு கிளிக் பண்ணுங்க, ஒரு கமா வந்து கொடுங்க, அகைன் ஒரு கமா கொடுங்க, டபுள் கோட்ஸ் கொடுங்க, ஒரு கமா கொடுங்க, டபுள் கோட்ஸ் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணுங்க. ரோ வைஸா எடுக்கணும்னா இப்படிதான் யூஸ் பண்ணணும். என்டர் கொடுங்க, ஆன்சர் வந்து எக்ஸாக்டா கிடைக்கும். இந்த ஃபார்முலாவை பொறுத்தளவு கால்குலேஷனும் பார்க்கலாம், நிறைய ஆப்ஷனும் நம்ம இதுல யூஸ் பண்ணிக்கலாம். சோ இன்னொரு வீடியோல கால்குலேஷன் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாய்.